ஆட்சி செய்து கொண்டிருக்கிற திமுக வந்து இதோடைய உயிர் இழப்புக்கும் இந்த அலட்சிய போக்குக்கும் பொறுப்பேற்க வேண்டியது இப்போ த மு க ஸ்டாலின் முதல்வர் அவர்கள் தலைமையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற திமுக ஆட்சி தான் இதுக்கு பொறுப்பேற்க வேண்டும். அதுபோல் இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறாங்க பாத்தீங்களா, முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, ஒரு மிகப்பெரிய உயிரிழப்பு வந்து ஏற்பட்டுருச்சு. அந்த உயிரிழப்பு ஏற்பட்டதுனால அந்த குடும்பத்துல வந்து இருக்கிற அந்த பிள்ளைகள்லாம் வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்குது, பெண்கள் இளம் பெண்கள் எல்லாம் விதவைகள் ஆயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாங்க. அங்க நேரடியா போய் சந்திச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு வந்து கல்வி செலவை நாங்க ஏத்துக்கிறோம், அவங்களுக்கு மாதம் வந்து ஐயாயிரம் ரூபாய் உதவி பணம் நாங்கள் எங்க கட்சியின் சார்பாக நாங்க வந்து அவங்களுடைய கல்விக்கு இதுவரை நாங்க கொடுக்கிறோம் அப்படிங்கிறத வந்து அன்னைக்கு வந்து அவர் வந்து வெளிப்படுத்திட்டு வந்திருக்கிறாரு. இதுக்கு முன்ன அவங்க தானே ஆட்சியில இருந்திருக்காங்க. அப்ப அவங்க ஆட்சியில இருக்கும் பொழுது எந்தவித உயிர் இழப்புகளும் நடக்க முடியல, நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உறுதிப்படுத்த முடியுமா?
இல்ல, அவங்க எதையும் குறிப்பிட்டு சொல்லலையே.
இல்ல, அதாவது வந்து திமுக செஞ்சது வந்து தவறு. இப்ப ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த உயிரிழப்புக்கு வந்து திமுக தான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க. ஆகவே அவங்க தான் அதுக்கு முக்கிய பொறுப்பு. அங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க தான் யாரு அந்த மாவட்ட ஆட்சியுடைய நிர்வாகத்தில், கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தில் இருந்த மாவட்ட ஆட்சியாளராக இருக்கட்டும், எஸ்பி அலுவலராக இருக்கட்டும், அந்த காவல்துறை சார்ந்தவர்களா இருக்கட்டும், மதுவிலக்கு துறையை சார்ந்தவர்களா இருக்கட்டும், அனைவரும் செய்த அந்த தவறுகளுக்கு பொறுப்பெடுக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் அதுக்கு வந்து பொறுப்பு. இந்த உயிரிழப்புக்கு அவர் தான் அதுக்கு உண்டான விதத்துல வந்து அதுக்கு உண்டான சரியான வந்து அலட்சிய போக்கு இவரும் காரணமாவாரு. அதே போல நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னு சொன்னா, இப்ப இவங்களை வந்து சுட்டி காமிக்க இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அதிமுக இதுக்கு முன்னால் ஆட்சியில இருந்திருக்கிறாங்கல்ல, அப்ப அவங்க இதுவரை என்ன செஞ்சிட்டாங்க? அவங்க ஆட்சி காலத்துல வந்து எந்த உயிரிழப்புகளும் எந்த பாதிப்புகளுமே வந்து கள்ளச்சாராயத்தினாலேயோ இல்ல அவங்க நடத்தி கொண்டு வந்த அந்த டாஸ்மாக் கடைகள் மூலமாவோ நடக்காம இருந்துருச்சு என்று சொல்ல முடியுமா?
அதுக்கு ஏதேனும் குறிப்புகள் இருக்குங்களா?
இது திமுகவா இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் மாறி மாறி தான் ஆட்சி அதிகாரத்துல வந்து தமிழ்நாட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து பின்னால வந்து ஒவ்வொரு முறை ஆட்சி மாற்றத்தின் பிரகாரமா நடந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பீரியட்ல வந்து மதுவிலக்கு மூலம் வந்து அவங்க நடைமுறைப்படுத்தப்பட்டதுல இருந்து அது மூலம் நட எவ்வளவு உயிர்கள் வந்து இழக்கப்பட்டிருக்கின்றன. இப்ப நம்ம ஐம்பத்தி ஐந்து உயிர்கள் இன்னைக்கு வரை வந்து பலியாகி இருக்குது. இன்னும் பல பேர் வந்து அங்க வந்து மருத்துவமனையில வந்து ரொம்ப ஒரு கடுமையான ஒரு சிகிச்சையில வந்து இருக்கிறாங்க, கவலைக்கிடமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்க நமக்கு தகவல் கிடைக்கப்பட்டிருக்குது. சரிங்களா? நான் ஒரு புள்ளி விவரத்தை வந்து நான் இங்க பதிவு செய்யறேன்.
ரெண்டாயிரத்தி பதினாறுல மது மரணத்தின் மறுபக்கம்ங்கிற புத்தகத்தை நான் எழுதி வெளியிட்டேன். இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறது உடைய தகவல் ஃபுல்லா எப்படின்னு சொன்னா, மது போதையினால பாதிக்கப்பட்டு உயிரிழந்த அந்த குடும்பங்கள் இருக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த குடும்பத்தினுடைய அந்த பாதிப்புகளை மையப்படுத்தி தான் இந்த புத்தகத்துல முழுவதுமாக எழுதியிருக்கிறேன். அதுல ஏற்படுத்தப்பட்டு இருக்கிற தற்கொலைகள், விபத்துகள், கற்பழிப்பு, கொலைகள், இப்படி பல சம்பவங்கள் அதுல உயிரிழந்ததுனால அவங்க அந்த குடும்பத்தை சார்ந்திருக்கிற பல பெண்கள் விதவைகளாக்கப்பட்டிருக்கிறாங்க, தாய் தந்தை இழந்து அனாதையாக்கப்பட்ட பிள்ளைகள். இப்படி இருக்கிற சூழ்நிலையில அவங்களுடைய எதிர்காலம் என்ன ஆகுது, அவங்களுடைய கல்வி, அவங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகுது அப்படிங்கிறது எல்லாம் கோடிட்டு தான் இந்த புத்தகத்துல நான் வந்து வெளியிட்டிருக்கிறேன். சரிங்களா? ஆஹ் குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி சாரி ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வரை மது போதையினால விபத்துகள் ஏற்படுத்தப்பட்டு அது மூலம் இரு உயிரிழந்த ஒரு புள்ளி விவரத்தை வந்து நான் இங்க வந்து பதிவு செய்கிறேன். ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு சாலை மரணங்கள் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்து மரணங்கள் நடந்திருக்குது. ரெண்டாயிரத்தி நாலுல ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி ஏழு மரணங்கள், ரெண்டாயிரத்தி அஞ்சு ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபது மரணங்கள், ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னாயிரத்தி ஒன்பது மரணங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு பனிரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு மரணங்கள், ரெண்டாயிரத்தி எட்டு பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு மரணங்கள், ரெண்டாயிரத்தி ஒன்பது பதிமூணாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறு மரணங்கள், ரெண்டாயிரத்தி பத்து பதினஞ்சாயிரத்தி நானூத்தி ஒன்பது மரணங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினஞ்சாயிரத்தி நானூத்தி இருபத்தி ரெண்டு மரணங்கள், ரெண்டாயிரத்தி பனிரெண்டு பதினாறாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஐந்து மரணங்கள்.
இதெல்லாம் மதுவால அடிமை.
ரெண்டாயிரத்தி பனிரெண்டு வரை கிடைக்கப்பட்ட அந்த புள்ளி விவரம், அது ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் புத்தகத்தை எழுதி வெளியிட்டது. அதன் மூலம் எனக்கு கிடைக்கப்பட்ட அந்த புள்ளி தகவல் பிரகாரமாக நான் இதுல வந்து பதிவு செய்திருக்கிறேன். ஒவ்வொரு வருடங்களும் சாலை விபத்துகளினால், அதாவது மது போதையில் ஏற்பட்ட சாலை விபத்துகளினுடைய மரணங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதை மட்டும் பதிவு செய்திருக்கிறேன். அப்போ ஒவ்வொரு வருடமும் அந்த உயிர் இழப்புகள் அதிகரிச்சு கொண்டுதான் இருந்திருக்கின்றன. சாலை விபத்துகள் மட்டும் இல்லாமல் மற்ற பல விபத்துகளை நம்ம எடுத்தோம்னு சொன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சண்டை சச்சரவுகளை வந்து தற்கொலை செய்து கொள்வார்கள், அடித்தடி சண்டையில வந்து கொலை செய்து விடுவார்கள், பெண்ணை ரேப் பண்ணி வந்து கொலை செய்து விடுவார்கள், பலவித அசம்பாவிதங்கள்ல உயிர் பலி ஆயிருக்குது. இப்ப இன்னைக்கு வந்து ஐம்பத்தி அஞ்சு உயிருக்கு வந்து நம்ம வந்து எவ்வளவு வந்து கஷ்டமா இந்த சூழலை நம்ம பார்க்க முடியுது. எல்லாரும் வந்து எவ்வளவு வந்து கூக்குரல் இடுறோம், ஆதங்கப்படுறோம். அப்போ ஒவ்வொரு வருடங்களும் நாளுக்கு நாள் இந்த மரணங்கள் இந்த மது போதையினால உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குது. இது யாராவது வந்து இதை பத்தி பேசுறாங்களா அந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க?
இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிற எடப்பாடி பழனிசாமி கட்சி சார்ந்த அதிமுக இருக்குங்களா, அவங்களும் இந்த பீரியட்ல ஆட்சியில இருந்தவங்க தான். ஜெயலலிதா அவங்க ஆட்சியில இருந்திருக்காங்க பாத்தீங்களா, அந்த காலகட்டத்தில் நடந்திருக்குது. கருணாநிதி ஆட்சியில் இருந்திருக்காங்க பாத்தீங்களா, அந்த காலகட்டத்தில் நடந்திருக்குது. எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருந்திருக்கிறாரு பாத்தீங்களா, அந்த காலகட்டத்தில் நடந்திருக்குது. இப்போதைக்கு முதல்வராக இருக்கிறார் பாத்தீங்களா மு க ஸ்டாலின், அந்த காலகட்டத்திலும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு புள்ளி விவரத்தின் படி பார்த்தாலும் கூட இந்த புள்ளி விவரத்தை விட பார்த்தா அதிகரிச்சுட்டு தான் போய்கிட்டு இருக்குது. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு அதோடைய மது வருமானம் வந்து மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பது கோடி இருந்தது. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாற்பத்தி அஞ்சாயிரத்துக்கு மேல வந்து மது வருமானம் இப்ப அதிகரிச்சிருக்கிறதாக நடப்பு மதுவிலக்கு மானிய கோரிக்கையில வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. கடந்த வருடத்தை விட இப்போ எவ்வளவு ஆயிரத்தி எழுநூத்தி ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு கோடியா
ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய்.
ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலு கோடி அதிகரிச்சிருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து நம்ம நேற்று வந்து நம்ம அறிய முடிஞ்சிருக்குது. அப்ப இது போலதான் ஒவ்வொரு அசம்பாவிதங்களும் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கின்றன. அப்ப இதுக்கு காரணம்னு சொன்னா திமுக மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னால் ஆட்சியில் இருந்தாங்க பாத்தீங்களா அதிமுகவும் இதுக்கு பொறுப்புக்கு ஆவார்கள். அப்ப இவ்வளவு உயிரிழப்புகளும் நம்ம சமூகத்தில் தானே நடந்திருக்குது. எவ்வளவு பெண்கள் வந்து இளம் பெண்களாக இருக்கிறாங்க. இந்தியாவிலேயே வந்து விபத்துகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாநிலம் என்று பார்த்தோம்னு சொன்னா அது தமிழ்நாடு. இந்தியாவிலேயே அதிக விதவைகள் மதுவினால பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் என்று சொன்னா அது தமிழ்நாடு. அப்ப கடந்த காலங்களில் வந்து இது போன்ற அசம்பாவித நாள்கள்ல பலவித உயிரிழப்புகள் நடந்திருக்கின்றன. அப்ப இதுக்கெல்லாம் வந்து யார் பொறுப்பு? ஆட்சியில இருந்த அதிமுகவும் சரி, ஆட்சி செய்து கொண்டிருக்கிற திமுகவும் சரி, அவர்கள் தான் இதற்கு பொறுப்பேற்க முடியும். இப்ப இருக்கக்கூடிய இந்த உயிரிழப்பை வந்து இன்னைக்கு வந்து இவ்வளவு உயிர் போயிருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு நாடே கொந்தளிச்சு போய்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா கட்சிக்காரங்களும் கேள்வி கேட்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு வருடமும் நாளுக்கு நாள் இந்த மது போதையினால பலவித உயிரிழப்புகள் நடந்துகிட்டு இருக்குது. அப்ப அதுக்கு வந்து என்ன அவர்கள் வந்து பொறுப்பா இருக்க போறாங்க? யாரு பொறுப்பு சொல்ல போறாங்க? அப்ப இதெல்லாம் அவர்கள் கண்டுங்கானாம தானே அவ்வளவு நாள் வந்து இருக்கிறார்கள். இன்னைக்கு நடந்திருக்கிற இந்த ஐம்பத்தஞ்சு உயிரிழப்புகள் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து நான் வந்து மிகப்பெரிய ஒரு கோர சம்பவம். அது ஒரு இடத்துல நடந்ததுனால இன்னைக்கு வந்து அதை வந்து வச்சு பேசுறாங்க. அதை வந்து அவங்க வந்து அக்கறையில பேசுறாங்களா இல்ல அரசியலுக்காக பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மனசாட்சிக்கு விட்டுருவோம். ஆனா இதுக்கு முன்ன நாங்க நடந்திருக்கிற இந்த விபத்துகள் மூலம் கிடைக்கப்பட்ட உயிரிழப்புகள், பலவித அசம்பாவிதங்கள் மூலம் கிடைக்கப்பட்ட உயிரிழப்புகள், இதுக்கெல்லாம் அவங்க என்ன சொல்ல போறாங்க? நாளுக்கு நாள் ஒவ்வொரு உயிரிழப்பு நடந்துகிட்டு தானே இருக்குது. எங்க கடந்த ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்னால் இந்த கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு முன்னால் பெசன்ட் நகருக்கு பாத்தீங்களா, அங்கே ஒரு சாலை விபத்துல வந்து ஒரு வாலிபர், சூர்யாங்கிற வாலிபர் வந்து உயிர் பலியா இருக்கிறாரு. அந்த சம்பவத்துல எப்படி அது உயிர் பலியானாருன்னு சொன்னா, இரண்டு இளம் பெண்கள் கார் போதையில வந்து கார் ஓட்டிட்டு வந்தது இருக்கிறதாக அங்க செய்திகள் வந்து வெளிப்படுறாங்க வெளிப்படுத்துறாங்க.
இந்த வாலிபரும் வந்து சாலை ஓரமா படுத்திருக்கிறாரு போதையில. அவங்கெல்லாம் வந்து சாலை வாசிகள். நம்ம ஏழை எளிய மக்கள் வந்து வீடற்ற சூழல் இருக்கனால வந்து சாலை ஓரங்களையும் நடைபாதையிலையும் தான் அவர்கள் வந்து நைட் இரவு வேளையில உறங்குவாங்க. நம்ம எல்லாம் பார்க்கலாம். அப்ப இந்த கார் ஓட்டிட்டு வந்திருக்கிறவங்க பொண்ணு போதையில வந்து அந்த இடத்துல விபத்து ஆகி அந்த பையன் வந்து உயிரிழப்பு வந்து ஆயிருச்சு. அந்த பொண்ணு யாரு அப்படின்னு சொன்னா ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி இருக்கு பாத்தீங்களா, அந்த கட்சியுடைய எம்பி பீடா மஸ்தான் அவருடைய பொண்ணு பீடா மாதிரிங்கிற அவங்க பொண்ணு. அவங்க வந்து தொழிலதிபராக இருக்கிறாங்களா, அவங்க தான் அந்த காரை ஓட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அது விபத்து நடந்துருச்சு. ஆனா அதுக்கு பிறகு அவங்க நடந்துகிட்ட முறைகளும் அங்க அந்த விசாரணை முறைகளும் பார்த்தா நிறைய முறைகேடு நடந்தது போலதான் தெரியுது. அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கா, அப்ப விபத்து ஏற்படுத்தணும் இல்லாம அந்த பகுதியில வந்து அவருக்கு காப்பாற்ற வந்த மக்களையே வந்து மிரட்டுகிற தோணியில பேசியிருக்கிறாங்க. நீங்க யார் என்னை கேள்வி கேட்கறதுக்கு, நீங்க என்ன போலீஸா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்கள வந்து ஒரு மிரட்டி இருக்கிறாங்க. இது ஒரு திமிரான ஒரு பேச்சு. நம்முடைய அரசியல் செல்வாக்குல இருக்கிறோம், பணப்பலத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு விபத்தை ஏற்படுத்திக்கிட்டு கொஞ்சம் கூட வந்து ஒரு மனிதநேயம் இல்லாம ஒரு அடாவடித்தனத்தோட வந்து அந்த பொண்ணு நடந்திருக்குது.
நிச்சயமா எல்லாத்துக்கும் மதுதான் வந்துட்டு காரண கர்த்தாவா எல்லா இடத்துலயும் இருக்குதுன்னு பார்க்கும்போது.
அதாவது வந்து போதைகள் உள்ள வந்து மது போதையினாலும் அரசு நடத்தக்கூடிய இந்த டாஸ்மாக்னாலையும் உயிரிழப்புகள் நடந்துகிட்டு தான் இருக்குது. கள்ளச்சாராயத்தை வந்து இன்னைக்கு வந்து நம்ம உயிரிழப்பு நடந்திருக்குன்னு பேசிட்டு இருக்கிறோம் பாத்தீங்களா, அது மாதிரி நம்ம எடுத்தோம்னு சொன்னா மது போதையினாலும் நடந்துகிட்டு தான் இருக்குது. அதை தான் நீங்க வந்து கோடிட்டு காமிக்கிறேன். அப்ப இதுக்கு காரணமானவர்கள் ஆளுங்கட்சியில் இருக்கிறனால அவங்கள நம்ம வந்து கேள்வி கேட்கிறோம், அவங்கள மீது குற்றம் சுமத்துறோம், ஏன்னா அவங்க எல்லாம் பொறுப்பு. அதே நேரத்துல இதுக்கு முன்னால் ஆட்சி அதிகார பொறுப்புல இருந்திருக்கிறாங்கல்ல, அவங்களால இந்த உயிரிழப்புகள் நடந்திருக்குது. அவர்களால இந்த இந்த பிள்ளைகள்லாம் இன்னைக்கு அனாதையா இருக்கிறாங்க, இந்த பெண்கள் எல்லாம் இளம் பெண்களெல்லாம் விதவைகளா இருக்கிறாங்க. அப்ப அதுக்கு இவங்க என்ன சொல்ல போறாங்க? நான் கேள்வி கேட்கிறேன். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு இப்பதான் வந்து கண்ணு திறந்துருச்சா? இப்ப போய் ஐயோ அந்த பிள்ளைகள் அனாதை ஆயிட்டாங்க, அந்த குடும்பத்து மேல நான் அக்கறையா இது பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் நான் வந்து அந்த பிள்ளைகளுக்கு கல்வி செலவுக்கு நாங்க பொறுப்பெடுத்துக்கிறோம், ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இந்த புத்தகத்துல வந்து ஒவ்வொரு பாதிப்புகளும் நான் சொல்றேன் பாருங்க. ஒவ்வொரு குழந்தைகளும், ஒவ்வொரு சின்ன சின்ன பிள்ளைகள், ஒவ்வொரு குடும்பத்தை சார்ந்தவங்களும் நான் சொல்றேன். இதுக்கெல்லாம் அவங்க என்ன சொல்ல போறாங்க? நிராகரிக்கப்பட்டிருக்கிறாங்களே இவங்கெல்லாம் இவ்வளவு நாள் என்ன பண்ணாங்க? இவங்க ஆட்சி அதிகாரத்துல நடந்தது, அதுக்கு என்ன தீர்வு அவங்க சொல்ல போறாங்க? அதுதான் இங்க என்னுடைய கேள்வியா இருக்குது. பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கு முறையான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும், அவங்களுக்கு உரிய இழப்பீடு கொடுக்க வேண்டும். காரணம் வந்து அந்த அடுத்த கட்ட அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் ஒன்று இருக்குது. அவர்கள் செய்த தவறுகளுக்காக இந்த பிள்ளைகளை வந்து நம்ம வஞ்சித்து தர முடியாது. அடுத்த கட்ட தலைமுறைகள் அவங்க எதிர்காலம் ஒன்று இருக்குது. ஆகவே அவர்களை வந்து நம்ம கை தூக்கி